நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்கள் ஆணைக்கிணங்க கிராமந்தோறும் நலத்திட்ட உதவிகள் வழங்க ஆணையிட்டுள்ளார்.
போட்டு வாடி.
அதன் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் திரு கண்ணன் தலைமையிலும், திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் அண்ணன் மணிகண்டன் தலைமையிலும் மற்றும் மதன்குமார் அவர்களும் ரியாஸ்கான் மாலிக் அவர் தலைமையிலும் இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கின. ஏழை எளிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நோட்டு புத்தகம் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் இன்றைக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதுபோன்று கிராமங்கள் தோறும் காஞ்சி மாவட்டத்திலும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கொடியேற்று விழாவும் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளும் செய்வதற்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள் முடிவெடுத்துள்ளனர். இது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியனுக்கே பொருந்தும் என்பதை அனைவருக்கும் கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் டாக்டர் பி ஜான் பாண்டியன் அவர்களது 70ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகமெங்கும் மட்டுமின்றி பட்டி தொட்டியெல்லாம் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து வருகின்றன. அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் திரு எஸ் கண்ணன் மற்றும் காஞ்சி மாவட்ட செயலாளர் திரு மதன்குமார் அவர்கள் ஆலோசனைப்படியும் திரு ரியாஸ் மாலிக் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கவும் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் சமூக செயல்வீரர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் திரு அனைத்து மக்களாலும் மிகவும் போற்றப்படுகின்ற பேசப்படுகின்ற திரு மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் திரு மணிகண்டன் அவர்கள் தலைமையில் இன்று 2 இடங்களில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடியேற்றப்பட்டது.
மணி கூட நாளையில் உட்காந்துக்குமா? காரில் உட்காந்து போ, காரில் உட்காந்து.
அது மட்டுமல்லாமல் இந்த தூசி பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இங்குள்ள அனைவருக்கும் மதிய உணவும் மற்றும் படித்த இளைஞர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கவும் இங்கே கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை அனைத்து இடங்களிலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கழகக்கொடி பறக்கவிடப்படும் என்பதையும் இங்கே ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புடன் வணக்கம். 9 சொற்கள்.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, அப்பதானே பூ விழுந்து தெரியும். மேலே இருந்து பூ விழுந்தது மேலே தெரியணும்ல நமக்கு. மேலே இருந்து
அங்க போ, அங்க போ, நீ தண்ணி நிக்கிறேன் போ.
வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க எல்லாரும்.
கார்த்தி, கார்த்தி, போன்றா கார்த்தி.
இந்த பக்கம் வா. மாலினி, இந்த பக்கம் வா.
ஏய்.
என்ன மாவட்டம்?
என்ன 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 எங்க நீ எங்க துண்டு எங்க கழுத்துல?
மக்கள் அனைவருக்கும் நலத்திட்ட மாணவருக்கு நோட்டு புக்.
நகர செயலாளர் திரு திருவண்ணாமலை மாவட்ட நகர செயலாளர் திரு சதீஷ் அவர்களுக்கு காஞ்சி மாவட்டத்தின் தலைவர் திரு எஸ் கண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்.
அம்மா நவுருமா. நான் ரியாஸ் எப்படி பாரு.
வந்து இலவச நோட்டு புக்குகளை வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருங்கால தூண்கள் மாணாக்கர் செல்வங்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நோட்டு மற்றும் எழுதுகோள் வழங்கப்படுகிறது. இந்த நோட்டு எழுதுகோளை காஞ்சி மாவட்ட தலைவர் திரு எஸ் கண்ணன் அவர்களும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் திரு
போட்டு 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 மணி.
தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன், தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன், தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமுக வாழ்கவே. மக்கள் அனைவருக்கும் நலத்திட்ட மாணவருக்கு நோட்டு புக்.
அம்மா நவுருமா. நான் ரியாஸ் எப்படி பாரு.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அவரை சந்தித்து இங்கு உள்ள பொது பிரச்சனைக்காக மனு கொடுப்பதாக இருக்கிறோம். இங்கு உள்ள ஏரி மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுக்கலாம் என்று மாவட்ட செயலாளர் மணிகண்டன் கூறியுள்ளார். அதை கண்டிப்பாக செய்து முடிப்போம் என்று உறுதியளிக்கிறேன்.
வந்து இலவச நோட்டு புக்குகளை வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருங்கால தூண்கள் மாணாக்கர் செல்வங்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நோட்டு மற்றும் எழுதுகோல் வழங்கப்படுகிறது. இந்த நோட்டு எழுதுகோலை காஞ்சி மாவட்ட தலைவர் திரு எஸ் கண்ணன் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் திரு.